கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் அவன் தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து கூறினார். இதை லூக்கா புஸ்தகத்திலே ஒன்பதாம் அதிகாரத்திலே இருபத்தி மூணுல சொல்லப்பட்டு இருக்கிறது. அதை நீங்கள் வாசித்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். சிலுவையை எடுத்துக்கொள்ளுதல் என்றால் சில் இயேசுவின் போதனைகளை பின்பற்றுவதில் ஏற்படும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்று குறிக்கிறது. தன்னைத்தானே வெறுத்துதல் என்றால் சுயநலத்தையும் உலக ஆசைகளையும் துறந்து கடவுளுக்கும் அவருடைய வழிகாட்டுதலுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இயேசுவை பின்பற்றுதல் என்றால் அவருடைய வேத வசனமாகிய வார்த்தைகள் மற்றும் செயல்களை பின்பற்றி ஒரு நல்ல கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ வேண்டும். சுருக்கமாக சொன்னால், ஒருவரை பின்பற்றுவது என்பது சுய நலத்தை துறந்து கடவுள் மற்றும் அதா அவரது வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது மற்றும் அதன்படி நடப்பதாகும். அந்த காலத்திலே சிலுவையை எடுத்துக்கொண்டு பின்பற்றி பின்பற்று என்றதும் சிலர் நெஜ சிலுவையை எடுத்துக்கொண்டு சுமந்தார்களாம். அதை தினமும் சுமக்க முடியாதனாலே கையில் பிடித்து கொள்ளும் அளவுக்கு செய்து கையில் எடுத்துக்கொண்டு சென்றார்களாம். பிறகு அதுவும் முடியாமல் சிலுவையை டாலராக செய்து கழுத்தில் மாட்டினார்களாம். இதுதான் இப்பொழுது எல்லோரும் கழுத்திலும் போடுகிற சிலுவை அடையாளமாம். அதாவது செயினிலும் மாட்டிக்கொண்டு போடுகிறோம் அல்லவா, அதுதான் குறிக்கப்படுகிறது. எனக்கு அன்பானவர்களை, முக்கியமாக சிலுவை எடுத்துக்கொண்டு பின்பற்றுங்கள் என்றால் அவருடைய வேத வசனங்களை வாசித்து அதை நம்ம கடைப்பிடிக்கும் போது அதன் மூலமாய் நமக்கு வர பாடுகள் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ கோவப்படாதுன்னு இருக்குது, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதுன்னு இருக்குது. இப்போ ஒருத்தர் நம்மளை காரணம் இல்லாமல் திட்டும் போது அந்த இடத்துல கோபப்படாமல் சாந்தமாய் அமைதியாக அவர்களுக்கு சொல்லணும் இல்லையா? அப்போ நம்ம இதனாலே நமக்கு வருகிற கஷ்டங்கள் இருக்கு இல்லையா, இதுதான் சிலுவையின் பாடு சொல்லப்பட்டு இருக்கிறது. சரிங்களா? இதை நம்ம கடைப்பிடித்து வாழணும், பின்பற்றணும், அதை தான் நாம் செய்யணும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you.